அதுதான் மோட்டிவே.
அதுதான் பியூர் இன்டென்ஷனே அதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் இது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். நான் இந்த குழந்தை பொழைச்சிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், படம் ஓடி இருக்கும், கலெக்ஷன் வந்திருக்கும், நாங்கள் அடுத்த வேலையை பார்க்க போயிருப்போம். ஆனால் அந்த மக்கள் அவங்களுக்கான ஒரு விஷயமா தான் இந்த படத்தை நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அது தெரியணும்ல அது எல்லாருக்கும். அதுக்காக
சார், ஒருவேளை அந்த Climax-அ மாத்தியிருந்தா இன்னொரு பிக் ஸ்டார், ஒரு பிக் கம்பெனி யாராவது உள்ள வந்திருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆல்ரெடி இருந்த பெரிய பிக் கம்பெனி அதை தான் சொன்னாங்க, Climax-அ மாற்றுங்க, ஹீரோவை மாற்றுங்க, ஏதாவது கண்டிப்பாக நம்ம பண்ணலாம்.
ஓகே,
ஸோ ஹீரோ ஓகே, ஹீரோ கூட ஓகேப்பா சரி நான் புதுசாக அக்செப்ட் பண்ணிக்கிறேன், பட் Climax-அ மாற்றிரு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. மாற்றலை.
மாத்து.
அது மாற்றிருந்தா வந்து அந்த மக்களுக்கான வழி வந்து படம் நல்லா இருக்குன்னு போயிடுவாங்க. இப்போதானே அந்த வழி போய் கடத்துது.
நான் எல்லாருமே யோசிச்சு யோசிச்சு நீங்கள் எப்போ திருப்பி அடிப்பீங்க அப்படின்றத எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அது சரி ஓகே அழுவுறீங்க கெஞ்சுறீங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக ஒரு செகண்ட் அடிப்பீங்கன்னு தெரியும். பட் ஆனால் அது எப்போ எப்போன்றதா நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருப்போம் இல்லையா? அந்த சீக்வன்ஸை ஷூட் பண்ணது எப்படி இருந்துச்சுன்னா, நீங்கள் ஓடிட்டே இருப்பீங்க, வெறும் ட்ரௌசர் மட்டும் தான் போட்டிருப்பீங்க. அந்த ஹோல் சீக்வன்ஸ் அது எப்படி ரெடி பண்ணி எவ்வளோ நாள் ஷூட் பண்ணீங்க அதை மட்டும்?
ஆக்சுவலாக இந்த கதையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து ரொம்ப சட்டிலாக இருக்கும். இந்த கேரக்டரே வந்து டிசைன் பண்ணது என்னன்னா, எல்லாமே வேணும்னு கேட்குற ஒரு கேரக்டர். ஆனால் வந்து அதை அதட்டி கேட்காது, எனக்கு இது வேணும்னு அதட்டி கேட்காது. ரொம்ப நார்மலான சட்டிலான ஒரு கேரக்டர், ரொம்ப காமனான ஒரு பையன். இவன் வந்துட்டு அவன் மக்களுக்கான தேவையை கேட்குறான். அது வந்து நார்மலாக இப்போ எல்லாருமே அப்படி தான் வாய்ஸ் கொடுக்குறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைஞ்ச ஒரு கேரக்டர். ஒரு டைமில் அவனுக்கு அவனோட குடும்பத்துக்கு ஒன்று ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே அந்த கோழி கூட வந்து பறக்காது, ஆனால் அது குஞ்சு கொண்டுனா 40 அடிக்கு பறக்கும்னு ஒரு கதை இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான் அவன் ஃபேமிலிக்கு ஒன்று ஆயிடுச்சு. ஸோ இவன் போனால் மட்டும்தான் காப்பாற்ற முடியுன்ற ஒரு சூழ்நிலையில தான் அது அந்த கேரக்டர் வெடிக்கணுன்றது டேரக்டரோட கருத்து.
கண்டிப்பாக சார். சார், ஒரு 8 வருஷம் ஜேர்னி இது. இந்த ஜேர்னியில் என்னைக்காவது உங்களுக்கு ஒரு ஆதங்கம் வந்திருக்கா? ஏன் இப்படி நடக்குது? ஐ மீன் வேறு கம்பெனி சைடாக இருக்கட்டும், இல்லை வேறு வேறு வேற உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், நம்ம ஒரு நல்ல படம் பண்ணணும் தானப்பா நினைக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதங்கம் வந்திருக்கா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
எனக்கு நீங்கள் கேட்குறது நல்லா புரியுது. நான் ரொம்ப ப்ராக்டிக்கலான பர்சன். ஸோ எல்லாத்தையும் எடுத்துப்போம். ஸோ ஓகே, இந்த மாதிரிலாம் இருக்குது. கண்டிப்பாக நேற்று வரைக்கும் அது இருந்துச்சு. இன்றைக்கி கூட நிறைய நம்ம படத்தை பற்றி நிறைய பேர் பேசவே இல்லை. நிறைய அப்ரிசியேஷன் இருந்தாலுமே இன்னும் நிறைய பேர் வந்து பேசவே இல்லை. அது உண்மையிலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இன்னைக்கு வரைக்குமே அது கஷ்டமாக தான் இருக்குது.
இன்னும் பேசியிருக்கலாம்.
இன்னும் பேசிக்கலாம், யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்ணியிருக்கலாமே.
அண்ட் இன்னும் நீங்கள் ஸ்க்ரீன்ஸை ஹோல்ட் பண்ணுறீங்க, நிறையா ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்கு, தமிழ்நாட்டிலே நிறைய ஸ்க்ரீன் ஓடிட்டு இருக்கு அப்படின்றப்போ இன்னும் டாக் இன்க்ரீஸ் ஆகும் தான் நினைக்கிறேன். அண்ட் மேம், நீங்கள் தொடர்ந்து நல்ல நல்ல படங்களில் தான் நீங்கள்
ஆனால் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னா, இதெல்லாமே நாங்கள் எதிர்பார்த்து தான் பண்ணோம். இப்படிலாம் நடக்கும் அப்படின்றது எதிர்பார்த்து தான் பண்ணோம். ஏன்னா யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு புரிஞ்சிச்சு ஒரு கட்டத்தில். ஏன்னா இவ்வளோ வருஷம் ட்ராவலில் எவ்வளோ பேரை கூப்பிட்டுருப்போம். நிறைய பேர் அந்த பேர் சொல்ல விரும்பல. ஸோ எல்லாரையுமே ட்ரை பண்ணோம், எல்லாரையுமே அப்ரோச் பண்ணோம். அது கிடைக்கல. அது எங்களுக்கு முன்னாடியும் கிடைக்கல, இப்பவும் கிடைக்கலன்றது தான் உண்மை.
கண்டிப்பாக ஒரு ஆதங்கம் இருக்கும் தானே. 8 வருஷம் ஒரு ப்ராஜெக்டை ஹோல்ட் பண்ணுறது யாராக இருந்தாலும் அதை எடுத்து வச்சுட்டு போயிருப்பாங்க. இப்போ படத்தோட டேரக்டர் செல்ஃபில் வச்சுட்டு வேற ப்ராஜெக்ட் போயிருப்பாங்கன்றப்போ ஒரு உதவிகள் கிடைச்சிருக்கலாம் அப்படின்றது தான் எல்லாரோட எண்ணமும்.
இந்த ப்ராஜெக்டே வந்து நம்ம ஒரு படமாக பார்க்கவே இல்லை. ஸோ இது ஒரு மக்களோட வாழ்க்கை, அந்த மக்களோட வழி, அதை நம்ம தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இன்னைக்கு வரைக்கும் போராடுறோம். அது இன்னும் சில பேர் நிறைய நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. அதை கொஞ்சம் லைவாக பேசினாங்கன்னா, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பேசினாங்கன்னா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறோம். ஆனால் அது ரியாலிட்டியில் ரொம்ப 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 டஃப்பாக இருக்குது.
நான் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, படத்தோட ஃபஸ்ட்டு சீனே ஸ்டோரிக்குள்ளே போயிட்டீங்க. தேவையில்லாமல் மாண்டேஜ் வைக்கிறதோ, ஐ மீன் அவருக்கு பில்டப் ஷர்ட் வைங்கப்பா, இவருக்கு எந்த ஒரு எலிவேஷனுமே இல்லை. ஓப்பன் பண்ணால் கதை தான். அதுலேருந்து ரொம்ப கிரிப்பிங்காக போயிட்டு இருந்தது. எனக்கு அதான் நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து அவங்க ரிவ்யூஸ் நாங்கள் பார்த்தோம். அண்ட் மேம், நீங்கள் கண்டினியூஸாக ஒரு நல்ல நல்ல படங்களை தான் அசர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ மற்ற படங்களுக்கு இது எந்த அளவு வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்க?
எல்லாமே ஒன்னோட ஒன்று வித்தியாசமான கதாபாத்திரம் தான். இது வந்து எல்லா கதாபாத்திரமும் நான் பண்ணுறதெல்லாம் நான் உணர்வுபூர்வமாக தான் பண்ணுறேன். இது கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா என் தம்பிங்க, சிஸ்டர்ஸ் எல்லாரும் வந்து ஒரு சினிமா படத்தில் ஒரு கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணுற மாதிரி ஃபீலிங் இல்லை. எல்லாமே என்னோடய ஃபேமிலி, என்னோடய பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ் அப்படி தான் நாங்கள் ஒர்க் பண்ணோம். நான் கொடைக்கானலில் ஒரு அந்த கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணல, அங்கெல்லாம் ஒர்க் பண்ணும்போது யார்கிட்டையுமே நாங்கள் பேசிக்க முடியல. ஏன்னா உண்மையிலேயே கொஞ்சம் கோபமும் இருந்தது, குளிரும் இருந்தது.
அக்காலாம் ஆக்சுவலாக அன்னைக்கு லிட்டரலாக அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் வந்து கண்டினியூஸாக ஸ்ட்ரெச்சாக ஒரு 70 ஹவர்ஸ் ஷூட் பண்ணோம். 70 ஹவர்ஸ் ஸ்ட்ரெச்சாக ஒரே ஸ்ட்ரெச்சாக ஷூட் பண்ணோம். அங்கே வந்துட்டு ஆக்சுவலி நைட்டு டே ஒரு 11 o'clock வரைக்கும் ஷூட் பண்ணோம். கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு டே போர்ஷன்ஸ் எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்து திரும்ப அப்படியே கண்டினியூஸாக ஸ்ட்ரெச்சாக 70 ஹவர்ஸ் ஷூட் பண்ணோம். அங்கெல்லாம் நிறைய ஃபுட் ப்ரொவைட் பண்ண முடியல. அது கொடைக்கானலே ஒரு பெரிய டாப். ஸோ அங்கே நிறைய எங்களால் ஃபுட்டு நிறைய ப்ரொவைட் பண்ண முடியல, வாட்டர் ப்ரொவைட் பண்ண முடியல, நிறைய நிறைய கஷ்டங்கள். ஏன்னா அது ஹோல் காம்பினேஷன் இருக்கும். ஸோ அதில் எல்லாருமே இருப்போம். நாங்கள் ஒர்க் பண்ண அங்கங்கே ஒர்க் பண்ண எல்லாருமே பின்னாடி யாராவது ஒருத்தர் சீனில் இருக்க மாட்டோம், யாராவது ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணியிருப்போம். அந்த இதில் வந்து கொஞ்சம் ஹோல் காம்பினேஷனாக இருக்கும். யாராலையும் போக முடியல, கீழே இருந்து மக்களும் அவங்களும் இங்கே இருக்காங்க. அது உண்மையிலே வந்து அந்த இடத்துல பயங்கரமான சப்போர்ட் எல்லாரும். இவங்களா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இவங்க யாருமே உண்மையிலே எல்லாருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஸோ அது உண்மையிலே பெரிய விஷயம் தான்.
அங்கே வந்து ஓகே, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒர்க் பண்ணும்போது sheela சிஸ்டர் வந்து மிட் நைட் 2 o'clock தான் ஷார்ட்டுக்கு அந்த இடத்துல அப்போ தான் வைப்பாங்க. சன்ரைஸ் வரும்போது ஷார்ட்டு. அது பண்ணும்போது எனக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கேன், ஜர்க்கின் போட்டிருக்கேன், எனக்கே குளிருது. அவங்க வந்து வெறும் சாரி, அதுவும் புல் தரையில், அதுவும் கீழே வந்து நம்ம பெட்ஷீட் எதுவும் போட முடியாது, புல் தரையில் அவங்க படுத்திருப்பாங்க. ஏன்னா கீழேயும் குளிரும், பனியும் படுது. கரெக்டாக அந்த சன்ரைஸ் ஷாட்லாம் பண்ணும்போது எனக்கு ஐயோ நம்மளே இப்படி இருக்கோமே, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்க அதை அழகாக பண்ணாங்க. இவங்க அதே மாதிரி ஓடி வருவாங்க அந்த இடத்துல, வெறும் வெறும் உடம்போட, அது மேலே சேரெல்லாம் அந்த இதெல்லாம் இருக்கும், நிற்பாங்க. ஸோ அவங்கள பார்க்கும்போது எனக்கு இன்னும் நல்லா கூட சேர்ந்து ஒர்க் பண்ணணும், நல்லா பண்ணணும்னு, அந்த கேரக்டர் நல்லா பண்ணணும் அப்படி தான் பண்ணணும். ஜாக்கும் அப்படி தான் எங்கள் கூட இருந்தாங்க. எங்கள் கூட ஜெகத்ராமன் அண்ணன் ஒரு அண்ணா இருந்தார். அந்த அண்ணாவுமே பம்பம்ன்ற கேரக்டர் பண்ணியிருப்பார். ரொம்ப சூப்பராக சப்போர்ட் பண்ணாங்க. ஆமாம், எனக்கும் அந்த அண்ணாக்கும் ஒரு இது இருந்துகிட்டே இருந்தது. பட் படத்தில் அது இல்லை. ஏன்னா எனக்கும் அவருக்கும் ஏட்டி போட்டி மாதிரி இருந்தது, எடுத்துட்டாங்க. அது எப்படின்னா அவர் ஒன்று சொல்லுவார், நான் அவரை ஐயோ போயா என்னையா அப்படின்ற மாதிரியே இருக்கும். எங்களுக்குள்ள ஒரு இது நடந்துகிட்டே இருக்கும், எலி மாதிரி எலி பூனை மாதிரி இருக்கும். பட் அது வந்து படத்தோட இது இல்லை, இது வேண்டாம், இது சீரியஸ் மோட்லேயே போட்டோ சொல்லி அதை எடுத்துட்டாங்க. பட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி இது பார்க்கும்போது இதுக்குத்தானே இவ்வளோ பட்டோம். பட் அந்த இதெல்லாம் இப்போ ஒன்றுமே இல்லை. Love you.
Sir actually இதை தான் நான் சொன்னேன். எல்லாருக்குமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு. எனக்கு எல்லா கேரக்டருமே ஞாபகம் இருக்கு. இவருக்கு உங்களுக்கு பிரதராக ஒருத்தர் வந்திருப்பாரு, அவங்களோட அதை மாதிரி கம்பவுண்டர் ஒரு அண்ணா இருப்பாங்க. மேடம் எனக்கு நாளைக்கு காலைல பொண்ணு பார்க்க வராங்க, நான் உடனே லீவ், அந்த ரோலாக இருக்கட்டும். அப்புறமேட்டு ஆம்புலன்ஸ் டிரைவராக ஒருத்தர் வருவார்.
ஆமாம், அபின்னு ஒரு தம்பி பண்ணியிருப்பாரு.
அவர் எல்லாம்
அக்கா போக்கா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவார். அது எல்லாம் எனக்கு படத்தில் வந்து ஒரு ஒரு கதாபாத்திரமுமே வந்து ரொம்ப அழகாக ஒரு ஒரு டைலாக் பேசியிருப்பாங்க ஊர்க்காரங்க எல்லாம். அதுவுமே ரொம்ப அழகாக உணர்வுபூர்வமாக இருந்தது. இப்போ நான் தேட்டரில் போய் விசிட் பண்ணுறேன், ஆடியன்ஸில் அது இப்படி இப்படி பண்ணுறாங்க. நானும் aadhavan டைரக்டர் எல்லாம் பின்னாடி உட்காந்து நின்றுட்டுருக்கோம். ஒரு தாத்தா இல்லை இப்படி அடிக்கிறாரு, என்னமோ பண்ணுறாரு. அவங்க எல்லாம் படம் பார்க்கல, ஒரு ஊருக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீல் கொண்டு வந்துட்டாங்க. எனக்கு வந்து எங்கள் டீம் ஒர்க்குக்கு தான் thanks சொல்லணும். எங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு, அசோசியன்ட்டு, அந்த கேமரா அசோசியன்ஸு, அவங்க எல்லாம் வந்து அவ்வளோ கேமராவெல்லாம் வெயிட்லாம் தூக்கிட்டு, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நைட்லலாம் பகலில் நம்ம கேமரா வைக்கிறதே ஒரு நார்மல் பிளேஸில் ஓடுறதெல்லாம் பெருசு. இப்போ நைட் டைம் கல்லெல்லாம் அப்படி இருக்கும், நேச்சுரல் லைட்டு. ஸோ அங்கே அவங்களுக்கு ஒரு பெரிய நான் ஒரு சபாஸ் சொல்லணும். ஏன்னா எனக்கு அப்போ தெரியல, நான் இப்போ பார்க்கும்போது ஐயோ இதுலெல்லாம் அவங்க ஓடிருக்காங்களே அப்படின்ட்டு ஒரு இதாக இருந்தது. பட் எல்லாருக்குமே கஷ்டம், எங்களை விட அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கும் போது
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் லைஃப்லாம் நீங்கள் நினச்சது ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு படம் தான் பண்ணியிருக்கீங்க.
என்னுடைய லைஃப்பில் இது ஒரு யூனிக் ஸ்டோன்.
கண்டிப்பாக. அண்ட் மேம் ஆக்டிங் பற்றி பேசும்போது ஒரே ஒரு சீன் மட்டும் உங்களை நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க. எனக்கும் ரொம்ப பிடிச்ச சீன் இது. அந்த வீட்டில் அவர் வீட்டை விட்டு போயிடுவார் கீழே, நான் போய் பஜாருக்கு போய் வாங்கிட்டு வரேன்ட்டு போயிடுவார். உங்களுக்கு அப்போ வலி வந்துடும். வீட்டை சுற்றி ஐ மீன் அதை ஹோல்ட் பண்ணி இதை ஹோல்ட் பண்ணி வலி வந்த மாதிரி நடிச்சிட்டே இருப்பீங்க, கீழே விழுந்துருவீங்க. ஒவ்வொரு இடமா பிடிச்சி அது சூப்பராக பண்ணியிருந்தீங்க அந்த சீன். அது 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 எப்படி பிளான் பண்ணீங்க, அது எப்படி இருந்தது?
இல்லை, அது ஆக்சுவலி
சிங்கிள் தான், சிங்கிள்.
சிங்கிள் ஷார்ட்டாக வந்து பிளான் பண்ணாங்க. அங்கே நான் எனக்கு எடுக்கும்போதும் எப்படின்னா லைக் த்ரூ அவுட் டோலி வர வரைக்குமே சிங்கிள் ஷாட்டு தான்.
ஓகே
ஒரு ஏழு டேக் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
பட் என் கூட கேமராவும் அப்படியே ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட்டு வந்து ஒரு மானிட்டர் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து அந்த கேதர் ஆகி உள்ளே எல்லாரும் வருவாங்க, பெண்கள் எல்லாருமே வந்து எல்லாருமே வருவாங்க.
ம்.
வந்து அந்த அந்த வயிற்றுல வந்து இது பண்ணுறது, அதுக்கப்புறம் அப்படியே வெளியே கூட்டிகிட்டு போகிறது, போய் டோலியில் ஏற்றுறது, அது வரைக்குமே எடுத்தாங்க. சிங்கிள் ஷாட்டாக வந்து கட் பண்ணி கட் பண்ணி படத்தில் நம்ம பார்க்கும்போது இங்கே இந்த மாதிரி போகும், அப்படியே கட் பண்ணால் அங்கே aadhavanக்கு இந்த மாதிரி லைக் இந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அங்கே பண்ணும்போது ஐயையோ இந்த ஷாட்டை வந்து சிங்கிள் ஷாட்டாக எடுக்கிறாங்களே, ரொம்ப எப்படி இது படத்தில் ஒர்க் ஆகும் அப்படிலாம் ஒரு டவுட் இருந்தது. பட்டு படமாக வந்து நம்ம அவுட் பார்க்கும்போது என்னால் அதை வந்து ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுது. இங்கே இந்த பெயினை அங்கே வந்து அங்கே ஒரு பெயினில் இருக்குது, இங்கே என்ன ஆக போகுது, அங்கே என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அந்த இடம்.
கண்டிப்பா. நாங்கள் நிறைய படங்களை லேபர் பெயின் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த படம் தான் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. நம்ம வீட்டுக்குள்ளே யாராவது ஒருத்தருக்கு வந்தால் எப்படி இருந்திருக்குமோ அப்படி தான் இருந்தது. ஏன்னா ஒரு ரொமான்ஸ் பண்ணிடலாம், டான்ஸ் ஆடிடலான்றப்ப படம் முழுக்கவே ப்ரெக்னென்ட் உமன், அதை ஹோல்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்திருக்கும். உங்கள் ஃபேமிலி என்ன சொன்னாங்க படம் பார்த்துட்டு?
இல்லை, ஃபேமிலின்றதை தாண்டி நிறைய பேர் லைக் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து சொன்னது வந்து கிட்டத்தட்ட வந்து இது ரீலில் மட்டுமே ஆக்சுவலி நான் நிறைய நடிச்சிட்டேங்க இந்த மாதிரி.
ஓகே,
ஆனால் நான் இந்த படத்தில் யூனிக்காக பார்க்குறது வந்து என்னென்னா, இந்த படத்தில் மட்டும்தான் நான் வந்து அந்த பெயின் டில் கிளைமேக்ஸ் வரைக்கும் அந்த பெயின்லேயே வந்து இருக்கிற மாதிரி ஒரு இது.
இருக்கும் பெயின்லேயே
ஸோ டப்பிங் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஷூட்டிங்கெல்லாம் விட டப்பிங் வந்து ட்ரிபிள் மடங்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா த்ரோட் வந்து கத்தி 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 வந்து, அதுவும் இல்லாமல் நம்ம கத்துறது மட்டுமே பண்ணால் நல்லா இருக்காது, கொஞ்சம் கத்துறதுல வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணி பண்ணலாம் அப்படின்லாம் வந்து டீம் வந்து சொல்லி ஒன்று ஒன்றா வந்து அந்த பெயின்லேயே நிறைய சவுண்டெல்லாம் வேறு வேறு சவுண்டு லைக், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி பெயின் இருக்கும்.
நம்ம கத்திக்கிட்டே கத்திக்கிட்டே
அது எல்லாத்துலேருந்தும் ஏதாவது ஒரு சவுண்டை எடுத்து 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 வந்து அந்த பெயினில் வந்து, ஏன்னா அங்கே குளூரில் கத்துறதுமே வந்து அதுவுமே நம்புற மாதிரி இருக்கணும், நம்ம சவுண்டிங்கும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றது எல்லாமே சவுண்ட் இன்ஜினியருக்கு தான் இந்த நேரத்தில் வந்து ஒரு பெரிய வந்து அவங்க தான் வந்து அந்த அண்ணா தான் வந்து இந்த இடம் இப்படி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அப்படி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி தான் வந்து இந்த இடத்துக்கு வந்தது.
ஓகே,
ஸோ ரொம்ப நல்ல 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 ரெஸ்பான்ஸ் எனக்கு.
நல்லா
நானுமே இன்னைக்கு வரைக்குமே ஒரு 6 முறை படம் பார்த்துருப்பேன் இத்தனை நாளில். ஒவ்வொரு முறையும் நான் ஒரு சில இடத்துலலாம் நான் என்னை மறந்துட்டு அப்படியே வந்து லைக் நானே மறந்துடுவேன்.
ரொம்ப ரசிச்சு பார்த்த
அப்படியே அந்த கதைக்குள்ளே அப்படியே அந்த அந்த கிராமத்துக்குள்ளே திரும்பவும் போன மாதிரி ஒரு ஃபீல் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ஃபீல் தான். அண்ட் சார், உங்ககிட்ட ஒரு கேள்வி. அண்ட் நான் கான்ட்ரவர்சி கேட்கணும்னு கேட்கல, பட் இப்போ சமீபமாக ஒரு ஆக்டர் சொல்லியிருப்பாரு, ஃபஸ்ட்டு 3 days review பண்ண வேணாம்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் உங்கள் படங்களுக்கு அப்படியே ஆப்போசிட், இது ரிவ்யூவர்ஸ் தான் அவங்களா முன்னாடி வந்து வாண்டடாக வந்து ரிவ்யூஸ் போட்டு குட்டி குட்டி இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்களா ரிவ்யூஸ் போட்டு பாருங்கன்னு போய் சொல்கிறாங்க. அந்த ரிவ்யூவர்ஸ் தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்போ இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க, ஃபஸ்ட்டு 3 days reviews?
ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு நல்ல படங்கள், எங்களை மாதிரி படங்களுக்கு ரிவ்யூவர்ஸ் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணணும். இன்னும் நிறைய பேர் வந்து Review பண்ணாமையே இருக்காங்க. பின்னாடி போய் கேட்கும் போதெல்லாம் வேற மாதிரி மாதிரி நிறைய இதெல்லாம் வருது. ஒரு நல்ல படங்களுக்கான Review கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ ஒரு சில நிறைய படங்களுக்கு வந்து நெகட்டிவாக வருது, நெகட்டிவாக சொல்கிறாங்கன்றதுனால முதல் 3 நாளுக்கு Review வேணான்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய நல்ல படங்களும் வருது இல்லை. ஸோ அந்த மாதிரி படங்களுக்கு ஒரு Review தேவையில்லை. ஆனால் இன்னொரு விஷயம், Review பார்த்துட்டு படம் பார்க்குறதுன்றது வந்து எந்த வகையில் சரின்னு எனக்கும் புரியல. ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு விதமான கஷ்டம் இருக்கும். ஒவ்வொருத்தரும் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய உழைப்புகளை போட்டு தான் எல்லாருமே படம் பண்ணுறாங்க. அந்த படத்தை ஆடியன்ஸ் அவங்கள கேள்விப்பட்டோ ஏதோன்னு ஒன்று போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்க முடிவெடுத்தா நல்லா இருக்கும். ஒரு ரிவ்யூவை பார்த்துட்டு இன்னைக்கு ஒருத்தர் அவங்க ரிவ்யூவர்ஸ் டிசைட் பண்ணக்கூடாதுல்ல, இந்த படம் ஓடணும் இந்த படம் ஓடக்கூடாதுன்னு. ஸோ Review பார்த்துட்டு நீங்கள் படம் பார்க்குறதே தப்புன்னு நான் சொல்ல வரேன் ஃபர்ஸ்ட். ஸோ ஆனால் சில நமக்கு நிறைய ரிவ்யூவர்ஸ் சப்போர்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பேர் Review பண்ணாமையும் இருக்கிறாங்க. ஆனால் வந்து மக்கள் மாறினா அது மாறிடும்னு நான் நம்புறேன்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி தான் சொல்லி ஆகணும்.
ஸோ ஆமாம், அந்த மாதிரி தான்
ஸோ இப்போ நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு அவுட்புட் கிடைச்சதா? நீங்கள் எதிர்பார்த்த ரெஸ்பான்ஸ் கிடைச்சதா? இல்லை இன்னும் ஜாஸ்தியாக எதிர்பார்த்தாங்க? இன்னும் சில பேர்லாம் இன்ஸ்டாகிராமில் பேசுவாங்க, எக்ஸில் ட்வீட் போடுவாங்கன்னு எதிர்பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நடந்துச்சா? இல்லை இன்னும் அந்த ஏக்கம் இருக்கா? அந்த ஏக்கம் கண்டினியூ ஆகுதா?
பார்த்த வரைக்கும், அதாவது நம்ம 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 ரீச் பண்ண வரைக்கும் எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே எந்த நெகட்டிவும் யாரும் சொல்லலை. ஸோ நெகட்டிவாக இருந்தாலும் சொல்லுங்கன்னு நான் சொல்கிறேன். எல்லாருமே படம் பாருங்க, நெகட்டிவாக இருந்தால் கூட சொல்லுங்க, நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். நாங்கள் எல்லாராலையுமே 100% கரெக்டாக இருக்க முடியாது, அது எல்லாருமே கரெக்ஷன் ஜோனில் தான் இருக்கும். நாங்கள் கண்டிப்பாக கரெக்ட் பண்ணிப்போம். நெகட்டிவாக இருந்தாலும் பேசுங்க, பேசினா தான் தெரியும்.
ஓகே சார், அந்த படத்தோட லாஸ்ட் ஷாட்டை பாராட்டி ஆகணும். ஒரு கழுதை வரும், கழுதை மேலே அந்த ஓட்டு மிஷின் வரும். அது ஓகேன்னு சொல்லிட்டாங்களா? ஐ மீன் அது அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு யோசிச்சிங்களா? அந்த ஷாட் வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஒரு 3 மாதம் பேசியிருப்போம், வைக்கலாமா வேணாமான்னு ஒரு 3 மாதம் பேசியிருப்போம்.
அந்த ஷாட் வைக்கலாம்
அண்ட் ஃபைனலி நம்ம எப்படி இந்த குழந்தைய வந்து கதை எழுதும் போது வந்து முடிவு பண்ணோமோ இது இல்லைன்னு, அந்த மாதிரி 3 மாதம் பேசி தான் அந்த முடிவு எடுத்தோம். அது சரியா இருந்துச்சு. இன்னைக்கு அதை தேடல நிறைய, அதுக்கு நிறைய பேர் அதை பேசுறாங்க, அதை பத்தி பேசுறாங்க.
இல்லை, ஆக்சுவலி அந்த ஷார்ட்டை வைக்கிறதுக்கே நிறைய தைரியம் வேணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரிலீஸ் அப்போ எந்த பிரச்சனை வராமல் வரலாம், அப்புறம் வரலாம், எப்படி வேணால் அது உங்களுக்கே பேக் ஃபயர் கூட ஆயிடும்.
அதுக்காக தான் அந்த 3 மாசம் பேசணும். உண்மையில அது ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும்.
ஓகே, ஆனால் அந்த interview வோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே பாராட்டி ஆகணும். யாருமே இவங்க கம்மியாக பண்ணிட்டாங்கன்னே சொல்ல முடியாது. கேமராமேனாக இருக்கட்டும், ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும். அண்ட் மியூசிக் பேசாமல் விட்டுட்டோம். மியூசிக் இவங்க கொடுக்குற எமோஷன்ஸாக இருக்கட்டும், நீங்கள் அடி வாங்குறப்ப கொடுக்குறதா இருக்கட்டும், ஒரு சூப்பராக பண்ணியிருப்பார். இசை எந்த அளவுக்கு உங்களுக்கு இது பண்ணியிருக்கு?
அவரும் ஆக்சுவலாக எங்களோட டீமோட ஃப்ரெண்டு தான். அவருமே ஆரம்பத்துலேருந்து இந்த படத்தோட ட்ராவல் ஆகுறாரு. ஆக்சுவலாக இது வந்து டேரக்டருக்கு ஒரு பெரிய thank பண்ணணும். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நிறைய இடையில இன்பிட்வீனில் இருந்துச்சு. டேரக்டர் வந்து எங்ககிட்ட எப்படி வேலை வாங்கினாரோ, இதுதான் வேணும் எனக்கு, நான் நீ வேற மாதிரி நான் ஒன்று பண்ணா இல்லை இல்லை எனக்கு இது வேணாம், எனக்கு இதுதான் வேணும், டேரக்டர் எங்ககிட்ட எப்படி கேட்டு வாங்கினாரோ அதே மாதிரி மியூசிக்லையும் கேட்டு வாங்கினார். ஸோ அது எல்லாமே அது அந்த கிரெடிட்ஸ் எவ்வளோ மியூசிக் டேரக்டருக்கு சேருமோ அதோட அதே பர்சன்ட் வந்து டேரக்டர் சேரும்.
சார், ஒரு படம் பண்ணிட்டீங்க, அடுத்த கட்டமாக என்ன பிளான்ஸ் இருக்குது? நீங்கள் அடுத்து என்ன படம் பண்ண போறீங்க?
அடுத்து இப்போ வரைக்கும் ஐடியா இல்லை ப்ரோ.
இல்லை,
ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் உறுதியாக சொல்லணும்னா, இதே மாதிரி ஒரு மக்களோட குரலாக மக்களுக்காக பேசுகிற ஒரு படமாக பண்ணணுன்றது இன்டென்ஷன்.
அதுதான் பண்ண போறீங்க.
அதுதான் பண்ணணுன்றது என்னோட இன்டென்ஷன்.
ஓகே, இந்த மாதிரி இந்த ரூட்டு பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இதில் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு, இல்லை ஒரு கமர்ஷியல் சைடு போகலாம், ஒரு காமெடி சைடு போகலாம், அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு தோணலையா?
ஆரம்பத்துலேருந்தே நான் வந்து படங்கள் பார்க்கறது வந்து எனக்கு பிடிக்கும். ஸோ அது எதனாலன்னா, ஒரு படம்ன்றது ஒரு மீடியம். ஸோ எல்லாருக்குமே நிறைய பேர் படம் பார்ப்பாங்க. நம்ம சொல்கிற கருத்தை எல்லாருமே கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி அதுக்கு நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. ஸோ இன்னைக்கு 5 வயசு குழந்தையிலேருந்து 60 65 வயசு டில் டெத் வரைக்கும் படம் பார்க்குறாங்க. ஸோ நம்ம கடத்துறது ஏதோ ஒன்று அவங்களுக்கு போய் சேரணும். அதுக்காக தான் நம்ம படம் பண்ண வந்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி தான் படம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
இன்னும் படம் பார்க்காத மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இன்னும் நிறைய முக்கியமான பிரபலங்கள் இருப்பாங்க, மக்கள் இருப்பாங்க, அவங்க எல்லாருக்கும் என்ன சொல்ல ஆசை?
எல்லாருக்குமே நிறைய வேலைகள் இருக்கும். கண்டிப்பாக வந்து எல்லாராலையும் தியேட்டரில் போய் படம் பார்க்க முடியாது. நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்படி தான் எங்களுக்கு வர நியூஸ் அப்படி தான் இருக்குது. நாங்கள் இங்கே இருக்கோம், அங்கே இருக்கோம். நாங்கள் almost 90% of the people நாங்கள் ரீச் பண்ணுறோம் சினிமாவில். எல்லாருமே ஏதாவது ஒரு காரணமாக தான் இருக்குது. ஸோ எல்லாரும் கொஞ்சம் நாங்கள் எப்படி இந்த வருஷம் இத்தனை வருஷம் முயற்சி பண்ணி இந்த மக்களோட வழியை வெளியே தெரிய வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணோமோ, அந்த மாதிரி ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் கொஞ்சம் ஒதுக்கி இந்த படத்தை பார்த்து இதை படத்தை பற்றி பேசினா அது அவங்க சொல்கிற இன்னும் நிறைய பேர் பார்ப்பாங்களா? அவங்க சொன்னா நம்ம சொல்கிறத விட அவங்க சொன்னால் நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லி போய் நிறைய பேர் படம் பார்த்தாங்கன்னா இந்த மக்களோட வழி வெளியே தெரியும். அது வெளியே தெரிஞ்சுச்சுன்னா அவங்களுக்கான ஒரு மாற்றம் கிடைக்கும். ஸோ அதுக்காக பார்க்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
மேம், அடுத்து என்ன படங்கள் பண்ணுவீங்க நீங்கள்? என்ன அடுத்து என்ன படங்கள் பண்ணுவீங்க? அடுத்து என்னென்ன படங்கள் பண்ணுவீங்க?
நான் பண்ணிட்டே இருக்கேன். ஆனால் அடுத்தடுத்து சொல்கிறேன் நான்.
சரி, ஓகே. படம் பார்க்காத மக்களுக்கு என்னென்ன சொல்லுங்க
எனக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு. இனிமேலும் உங்கள் ஆதரவு இனிமேல் தான் எங்களுக்கு ரொம்ப வேணும். ஏன்னா எங்களோட மூவிஸ் வந்து எல்லாருமே வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க கதாபாத்திரத்துக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. நல்ல கதையும் நீங்கள் பார்க்கறதுக்காக தான். இந்த இளைஞர்கள் நினச்சிருந்தா ஒரு காமெடியோ இல்லை லவ்வோ இல்லை ஆக்ஷன் ட்ராமா அந்த மாதிரி பேய் இந்த மாதிரி நிறைய போயிருந்துருக்கலாம். ஸோ அவங்க நடிக்கிறவங்களுக்கும் ஒரு ஸ்கோப் வேணும், தனக்கும் ஒரு அடையாளம் வேணும்னு சொல்லி ஒரு யூனிக்கான ஒரு கான்செப்ட் எடுத்து பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் பார்க்கணுன்னு தான், நீங்கள் நல்ல கதைகளுக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்பி தான் எடுத்திருக்கோம். ஸோ எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள். உங்களுடைய ஆதரவும் அன்பும் எங்களுக்கு வேணும். நீங்கள் இன்னும் நிறைய பார்க்க ஆரம்பிச்சா எங்களுக்கு தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. நல்ல கதைகளுக்கு வந்து இப்போ தான் பிக்கப் ஆகுற மாதிரி இருக்குது. ஒரு சில தேட்டர் வந்து எடுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் எல்லா தேட்டர்லையும் எங்கள் மூவிஸ் வரும். ஸோ அதுக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணணும். என் தம்பிங்களுக்கு, என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாரும் பண்ணியிருக்காங்க. ஒரு gevi ஃபேமிலி, அவங்க ஃபேமிலியிலேருந்து நான் ஒரு ஆளாக வாய்ஸ் ஓவர் பண்ணுறேன்னு நினச்சிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு சொல்லுங்கள். படத்தை ஒரு தடவை பாருங்கள். பார்த்துட்டு நீங்களே எல்லாருக்கும் சொல்லுவீங்க. ஸோ பாருங்கள். நன்றி.
மேம்? அடுத்து என்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறீங்க? உங்க அடுத்த லைனப்பில் என்ன
இல்லை, அஃபிஷியலாக எதுவும் டைட்டிலாக எதுவும் இல்லை. ஒரு 2-3 ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்கு?
நல்ல பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் தான். நீங்கள் கேட்குற மாதிரி கமர்ஷியல் பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி. பட்டு நான் என்னோட தாட் வைஸாக வந்து கமர்ஷியல்ன்றதே வேறு மாதிரி தான்.
ம்,
நான் இப்போ கெவியை நான் கமர்ஷியல்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இதுவே ஒரு கேள்வியாக வச்சுக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் கமர்ஷியல் சினிமா
இல்லை, நான் கெவியை கமர்ஷியல்னு தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்களுக்கு பிடிச்சிருக்கு, மக்கள் வந்து தியேட்டரில் வந்து பார்க்குறாங்க.
Okay okay
படம் வந்து வேர்ட் ஆஃப் மவுத் எங்கே திரும்பினாலும் வந்து கெவியை பற்றி பேசுகிறாங்க. அதுதான் பெரிய கமர்ஷியலாக நான் பார்க்குறேன். ஒரு கதை வந்து உங்களுக்குள்ள ஒரு பார்த்ததுக்கப்புறம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி திரும்ப திரும்ப வந்து என்னடா திரும்ப திரும்ப நம்ம இதுவே கேட்டுட்டு இருக்கோமே, நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம டிக்கெட் எடுத்து அந்த 200 ரூபாயோ இல்லை 120 ரூபாயோ இல்லை எவ்வளவோ லைக் நம்ம கொடுத்து போய் பார்க்குறோம்ல, அதுதான் கமர்ஷியல் ஹிட் என்னை பொறுத்த வரைக்கும்.
okay okay
அதுக்கு தான் நம்ம வேலை பார்க்குறோம். இங்கே கதை தான் பெரிய ஒரு அதை தீர்மானிக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
okay
commercial எது கமர்ஷியல் எது இல்லை அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் அது நல்ல நல்ல விதமாக என்னோட எல்லா படங்களுக்குமே வந்து அது தியேட்டர் அளவில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸாக தான் இருக்குது. பார்த்தவங்க வந்து எனக்கு எல்லாருமே பாராட்டினதை தாண்டி எப்போவுமே வந்து குறைகள் சொல்லும்போது தான் நம்ம நிறையா வந்து ஷைன் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கெவிலையும் இருந்த குறைகளையுமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு தான் சொல்லணும். என்ன நான் பண்ணியிருக்கணும், என்ன நான் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்றது எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட்ஸில் அதெல்லாம் இல்லாமல் நான் பார்த்துக்க வேண்டியது என்னோட சைடில் நான் திருத்திக்க வேண்டிய ஒரு விஷயம், அவ்வளோதான்.
okay. So okay ma'am, ரொம்ப சென்சிபிளாக பேசுறதுனால இந்த கொஸ்டின் நான் கேட்குறேன். Tamil Cinema மீது உள்ள ஒரு ஆதங்கம்னா என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆதங்கம். ஏன்னா நல்ல நல்ல ஸ்டோரி ஓரியன்டாக பண்ணுறதுனால நீங்கள் சூஸ் பண்ணுற கதைகளும் சரி கதாபாத்திரமும் பார்க்கறதுனால உங்கள்கிட்ட இதை கேட்குறோம் உங்களோட.
இல்லை, Tamil Cinema மேலே ஆதங்கம்ன்றதெல்லாம் இல்லை, வருத்தமாக வந்து நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறது என்னன்னா, லைக் நம்ம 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 வந்து ஒரு ரூட்டாகவே வந்து இங்கே நிறையா டேலண்ட்ஸ் வந்து இங்கே இருக்காங்க.
ஓகே.
நம்ம வந்து ஒரு ரீல் ஒரு 15 செகண்ட்ஸ் வந்து ரீலை பார்த்தோ இல்லை வந்து அவங்க வந்து தன்னை வந்து ஒரு நடிகர் திலகமாகவும் வந்து நான் வந்து இன்னைக்கு லைக் நான் ஸ்கூலில் ட்ராமா பண்ணேன்.
ம் ம் ம்
இங்கே நம்மளுக்குமே நிறைய விஷயங்கள் ஸ்கூல் நம்மளும் படிக்காமலாம் இங்கே சினிமாவுக்கு வரல.
ம்
ஸ்கூல் படிச்சிருக்கோம், காலேஜ் படிச்சிருக்கோம், எல்லா இடத்துலையுமே அதுக்கான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் நம்ம ஒரு பார்ட்டாக இருந்து அங்கிருந்தே நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்கோம்.
ம்
நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஆஸ் ஏ கோ ஆக்டரா அவங்க ஆக்டர் அப்படின்னு சொல்கிறதுனால நானுமே ஒரு ஆர்டிஸ்டாக நான் அவங்கள்ட்ட சொல்லணும்னு விருப்பப்படுறது வந்து உங்களுக்கு வந்து என்னைக்கு வந்து ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கற்றுக்கணுன்ற ஒரு விஷன் என்னைக்கு வந்து நிறையா லைக் நம்ம என்னைக்கு ஓப்பன் அப்பாக இருக்கோமோ அன்னைக்கு தான் வந்து நிறையா உள்ளே வாங்கிக்க முடியும் அப்படின்றது தான்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் வந்து நான் எப்படி தெரியுமா, நான் எப்படி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் நம்ம வளரவே முடியாது.
ம்
தயவு செஞ்சு நான் சோஷியல் மீடியாவில் சொல்கிறதுமே ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்கிறது, இந்த மாதிரி உள்ளவங்களை வந்து கூப்பிட்டு நம்ம ஒரு interview பண்ணி நம்ம டைமையும் வேஸ்ட் பண்ணி அவங்க டைமையும் வேஸ்ட் பண்ணி அவங்க வந்து அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நல்ல படங்கள் இந்த மாதிரி படங்கள் வரும்போது அந்த படத்தை பற்றி பேசலாம். அந்த படம் சம்மந்தமான
ஓகே, டிஸ்கஷன் போவாங்க, டிஸ்கஷன்
டிஸ்கஷன்ஸ் வந்து அந்த மாதிரியான அவருக்கு பே பண்ணி அந்த மாதிரி யூடியூப்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் காசு கொடுத்து உட்கார வச்சு Interviews எடுத்து நம்ம பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியிலேயே நம்மளுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை தவிர நிறைய வேலைகள் இருக்குது அப்படின்றது தான். அதை நான் ஒரு ஒரு நான் பார்த்ததை வச்சு, என் ஃபோனில் வரதை வச்சு நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
அவங்களோட
இது ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன். மற்றபடி எனக்கு ஆதங்கம்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை அதான்
நான் தமிழ் சினிமான்னு இல்லை, நான் இப்போ தமிழில் பண்ணிகிட்டு இருக்கேன், மலையாளத்தில் பண்ணிகிட்டு இருக்கேன், தெலுங்குல பண்ணிகிட்டு இருக்கேன். 3 லாங்குவேஜ்லேயுமே எனக்கு ஆர்ட்டுக்கு வந்து என்றைக்குமே லாங்குவேஜ் வந்து ஒரு பெரிய தடையாக இருந்தது கிடையாது. நான் அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டதும் கிடையாது. ஸோ நம்மளுக்கு கொடுத்த ஒர்க்கை நம்ம நல்லபடியாக பண்ணுவோம், அவ்வளோதான்.
சரி, ஓகே மேம், நான் புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். ஓகே ஓகே சார், எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு நல்ல படம் பண்ண டீம் கூட பேசியிருக்கோம், நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், கதைகள் பற்றி பேசியிருக்கோம், கிளைமேக்ஸ் பற்றி பேசியிருக்கோம். அண்டு ஓகே, இதே மாதிரி ஒரு நல்ல படம் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த முறை ப்ரொமோஷன் வரும்போது நான் உங்களை அந்த interview வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அண்ட் கண்டிப்பாக நீங்கள் ப்ரௌடாக ஃபீல் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்ல படம். இன்னொரு 30 வருஷம் கழிச்சு திரும்பி பார்த்தா கூட இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா நாங்கள் அது அப்போவே பேசிட்டோம் அப்படின்னு நீங்கள் தாராளமாக பெருமையாகவே சொல்லிக்கலாம். And thank you so much.
Thank you, thank you.
நன்றி, வணக்கம்.